மரியாதைக்குரிய பாரத பிரதமர் 2 நாள் வந்தது மிக உற்சாகத்தை தந்திருக்கிறது. ஆனா எனக்கு ஒண்ணு கவலை என்ன என்றால், நம் தமிழகத்தில் உள்ள ஒரு சோழ மன்னனை மரியாதைப்படுத்துவதற்கும் பெருமைப்படுத்துவதற்கும் வந்து, அதே மாதிரி தூத்துக்குடியில நமது நாமெல்லாம் பயணம் செய்கின்ற ஒரு தென்கோடியில் உள்ள ஒரு விமான தளத்தை விரிவுபடுத்திவிட்டு வந்ததை ஏதோ அதை மறைப்பதை போல ஒருத்தர் அறிக்கை கொடுக்கிறாரு. பிரதமருக்கு ஒரு பிரபலமான ஒரு தளத்திற்கு ஒரு இடத்திற்கு வருவது மட்டுமல்ல, அதற்கு பெருமையை உலகத்திற்கு எடுத்து செல்வதற்கு வருகிறார். கங்கை கொண்ட சோழபுரம் என்று கங்கையும் காவிரியும் 1000 ஆண்டுகளுக்கு முன்னாலே தமிழன் இணைத்திருக்கிறார் என்ற பெருமையை பேச வருகிறார். ஆனா வேற எந்த நாட்டிலும் இப்படிப்பட்ட சூழ்நிலை இருக்காது. இங்க தமிழ்நாட்டுல என்னன்னா, ஆன்மீக தமிழன் தமிழனாக ஏற்றுக்கொள்ளப்படுவதில்லை. இது மிக மிக மோசமான ஒரு சூழ்நிலை. அதனால் ராஜேந்திர சோழனும் தமிழன் தான். ராஜேந்திர சோழனின் எல்லா சாதனைகளும் தமிழனின் சாதனை தான். ஆனா ஏதோ அவர் மரியாதைக்குரிய மோடி பேசினோன்னு அந்த நேரம் பார்த்து கீழடியை பத்தி பேசு. கீழடியை பத்தி யாரும் எதையும் மறைக்கல, அது அறிவிக்கப்பட வேண்டிய நேரத்தில் அறிவிக்கப்படும். ஆனா ஒரு பிரதமர் வந்திருக்கிறாரு அப்படின்றத கூட ஒரு பெருமையா கருதாம தமிழ்நாடு இருப்பது வேதனைக்குரியது. ஆனா இந்த இளைஞர்களுக்கு நன்றாக புரிந்திருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு தமிழன், கடாரம் கொண்டான் என்ற தமிழனை பாராட்டுவதற்கும் போற்றுவதற்கும் மோடி அவர்கள் வந்தார்கள் என்பதுதான். ஆனா எங்களை பொறுத்த மட்டில் ஏன் இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் இந்தி கூட்டணியை சார்ந்தவர்களும் பதற்றத்தோடு இருக்கிறார்கள்? அதிமுக பாஜக கூட்டணி பலம் வாய்ந்த கூட்டணியாக இருக்கிறது. வேற வேற ஆளுங்களுக்கு வேற வேற கருத்து, தலைவர்களுக்கு வேற கருத்து இருக்கலாம். அவரை நான் மதிக்கிறேன்னா, நான் சின்ன வயதுல இருந்து பார்த்து கொண்டிருக்கிற ஒரு தலைவர், அவருக்கு ஒரு கருத்து இருக்கலாம். அதனால மரியாதைக்குரிய அமித்ஷா அவர்களும் மரியாதைக்குரிய நரேந்திர மோடி அவர்களும் எல்லா மாநிலங்களிலும் வெற்றி கண்டவர்கள், பல மாநிலங்களில் வெற்றி ஃபார்முலாக்களை ஏற்படுத்தியவர்கள். அதனால சும்மா அவங்கள ரொம்ப தவறா மதிப்பிட முடியாது நீங்க எல்லாம். அதுவும் அவங்கெல்லாம் நேர்மறையான ஒரு அரசியல் செய்பவர்கள், ஊழல் செய்யாதவர்கள், நேர்மறையான அரசியல் செய்பவர்கள். அதனால நீங்க அப்படியெல்லாம் குறைத்து மதிப்பிட முடியாது என்று நான் தாழ்மையுடன் சொல்லிக்கொள்கிறேன்.